என் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். பத்திரிகைக்காரங்களுக்கும் மீடியாக்காரங்களுக்கும் வணக்கம். இந்த மேடையில் இருக்கிற பெரியவங்க அத்தனை பேருக்கும் என்னோட சிங்கங்கள், எங்கள் அண்ணன் கருணாஸ் அண்ணன், சீமான் அண்ணன், அவங்க உட்காந்துருக்காங்க. நாம பார்த்தா இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் ஃபுட்டேஜை நிறையா பேர் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கே பத்தாது, அவங்க உட்கார வச்சுட்டு இங்கே எல்லோரும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் எல்லாத்துக்கும் மாத்திரை போகிற டைமான காரணத்தினால சடக்குன்னு முடிச்சுக்கிறேன். ஹலோ, மாத்திரை உங்களுக்கு உங்களுக்கு புரியும் விடுங்க. நான் மாத்திரைன்னு பொதுவாக சொன்னீங்க. இந்த படத்தை நடிச்சிருக்க அத்தனை நடிகர்கள், ஹீரோயினு எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். என்னோட ஒரு ஒருத்தரும் ரொம்ப லேட் ஆகிடும். அமுதவாணன் நண்பருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். மிகப்பெரிய காமெடியனாக வர்றதுக்கு என்னோடய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்று விழாநாயகன், கதாநாயகன் இளைவன் சாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். என் பங்காளி எல்லாருமே சொன்னாங்க, ஆரம்பத்துல வில்லனா வந்தார், வில்லனா வந்தார், அப்புறம் ஹீரோ ஆகிட்டாருன்னு. நான் பார்க்குறப்ப ஆரம்பத்துலேருந்து நான் ஒரு ஹீரோவாக தான் பார்த்தேன். நான் ஃபஸ்ட் நாள் நான் பார்த்தது ஒரு ஹீரோவாக தான் பார்த்தேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். என்னென்னா ஒரு ஆரம்பமே வந்து ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்காத சில விஷயங்கள் ஓடி ஓடி போய் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் பங்காளி என்ன பங்காளி இல்லை பங்காளி, என்னால் முடிஞ்சதுக்கு சில விஷயங்கள் செய்யணும், நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒரு ஆள் நினச்சி ரெண்டு ஆள் நினச்சி இப்போ இத்தனை பேர் வந்து என் முன்னாடி நிற்கிறாங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அன்றைக்கி என் கண்ணு முன்னாடி ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணேன். அப்போவே எனக்கு ஹீரோவாக தெரிஞ்சாப்புல. அதுக்கப்புறம் தான் படத்துல நடிச்சாப்புல. என் பங்காளி உண்மைக்கு ஒரு ரியல் ஹீரோ. படத்தில் ஹீரோவாக இருக்காப்புல, பட் வெளியில் ஒரு ரியல் ஹீரோவாக இருக்காப்புல. என் பங்காளிக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். டேரக்டர் அண்ணன் பேர் தெரியலை, இல்லை இல்லை என்னன்னு கேட்டால் அவரை எனக்கு பத்து வருஷத்துக்கு பாஞ்சு வருஷமாக தெரியும். அவர் இதுக்கு முன்னாடி தண்டாயிரம் பாயிண்ட் ஒரு படம் பண்ணியிருந்தார். அண்ணன் ஃபஸ்ட்டு படம் சூப்பர் டேரக்டர், நல்ல மேக்கிங். இப்போவும் போனால் நான் எந்த ஹீரோ கிட்ட கூச்சாமல் நான் சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன், அவரோட மேக்கிங்கை நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நாயகன் அண்ணன் ரித்தீஷ் அண்ணன் வச்சு பண்ணார். இப்போ சொல்லான்னு பார்த்து என்னண்டா வார வாரம் பேரை மாற்றி போடுறாங்க சண்டாலைங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? நான் நேற்றுலேருந்து சரவண சக்தி அண்ணன் நினச்சிக்கிட்டு வர்றேன். இங்கே வந்து எல்லாம் டேரக்டர் பேர் சொல்லிட்டு திரும்பி திரும்ப பார்க்குறேன், என்னடா டேரக்டர் வேறு உட்காந்து யார் சேதுபதின்றாங்களே, யார் யாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சேதுபதி தானே எங்கே? ஆ நான் படக்குன்னு படிச்சுட்டா மட்டும் ஆ ராஜ சேதுபதி அண்ணன் யாரும் அவரை வச்சுட்டு வேற யாரை பண்ணிட்டுருக்காங்களே, வழக்கம் போல தூக்கிட்டாங்களா, எதுவும் புடிசோட பங்காளி பேரை பார்த்து ஒரு சண்டை கண்டை போட்டாப்லையான்னு கேட்டுட்டு இருக்கேன். அவளை தூக்கிட்டாங்க. அப்போ என்ன பார்த்தா இல்லை இல்லை உங்கள் பங்காளி வந்து பேரை மாற்றிக்கிட்டாப்புல, இந்த குறிப்பேர் சேர்மா நல்லா இருக்கும்ட்டு சொன்னாப்புல. உண்மைக்கானே வாழ்த்துக்கள். இந்த குறிப்பேர்ச்சி பெஸ்ட்டு இதாக இருக்கட்டும்னே, பெஸ்ட்டு பயிற்சியாக இருக்கட்டும்னே. என் பங்காளி நரிக்குடி சேர்மனு, அப்புறம் இந்த படத்தோட வில்ல, அப்புறம் படத்தோட தயாரிப்பாளர், மொத்த போஸ்டிங்கு சொந்தக்காரன். என் பங்காளிக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய ஒரு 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 வெற்றி படம் அமையன்னு முக்கியமானது எல்லாரும் தலையை பற்றி சொல்லிட்டாங்க. உண்மைக்கு ஒரு தலை ஃபேன்ஸ், அதாவது தலை தளபதி ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு டைலாக் ரிப்பீட்டாவோ இல்லை ஒரு சீனை உல்ட்டாவோ வச்சு ஸ்க்ரீனில் அதை வந்து நம்ம பண்ண முடியாமல் மிகப்பெரிய கிளாப்ஸ் கிடைக்கும். அப்படி இருக்கப்போ ஒரு தலையோட ஃபேன்ஸுக்கு ஒரு ஃபேன்ஸ்க்கு எப்படி பண்ணால் பிடிக்கும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் சரி, என் பங்காளி நடிச்சது சரி, தெளிவு ஒவ்வொரு சரி எந்தெந்த இடத்துல அவங்கள எங்கெங்கே விசில் அடிக்க வைக்கணும், எங்கே கிளாப் அடிப்பான்னு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கீங்க. உண்மைக்கு அந்த ஒரு நல்ல மனிதர், அவருடைய எவ்வளோ அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நானும் அதான் சொல்கிறேன், நானும் ஒரு படம் நடிச்சிருக்கேன், வேதாளம் படத்தில் அண்ணன் சார் கூட நடிச்சிருக்கேன். உண்மைக்கு சூப்பர் சிக்ஸ் பேக்கெட் அப்படின்னு சாரிங்க முடிச்சுக்கிறேன், புட்டேஜை நிறையா போகுது. இந்த சிக்ஸ் பேக் சீன் வெளியில் வந்தோடனே எனக்கு எதிர்பார்க்காத ஒரு ஃபோன் வந்துச்சு. டேரக்டர் சிவா சார், சிறுத்தை சிவா சார் ஃபோன் பண்ணார். சூரியன் நான் சிவா சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். ஒரு நிமிஷம் இருங்க, அஜித் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு ஃபோனை கொடுத்தாரு. சார் வணக்கம் சார், வாழ்த்துக்கள் சூரி, சிக்ஸ் பேக் ஸ்டில்லை பார்த்து எப்படி இப்படி வச்சீங்க நீங்கள், எவ்வளோ நாள் நீங்கள் மெனக்கட்டிங்க, சூப்பர். ஒரு ஊரில் இருந்து கிராமத்துலேருந்து அங்கேருந்து வந்து இவ்வளோ நாள் சினிமாவுக்கு மெனக்கட்டு இது வந்து சிக்ஸ் பேக் ஒரு சின்ன சீனுக்காக நீங்கள் இவ்வளோ மெனக்கட்டுருக்கீங்க, வாழ்த்துக்கள் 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 சொன்னார். எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு உச்சத்தில் இருக்க மனுஷன் ஒரு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாரு. அது மாதிரி எல்லா ஹீரோவுமே எனக்கு விஷால்லேருந்து ஆர்யாலேருந்து விஷ்ணுன்னு எல்லா ஹீரோவுமே எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. இந்த நேரத்தை அவங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்டா ஒரு காமெடியன் வந்து ஒரு ஹீரோ வாழ்த்து சொல்லி பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். நான் அடுத்தடுத்து இன்னும் எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அந்த ஒரே ஒரு பாட்டில் வந்து அது என்ன உண்மைக்கு அஜ அஜித் சாரோட ஒரு ஃபேன்ஸ் வச்சு படம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த படத்துக்கு, ஈஸியாக வெற்றி ஆகும். அப்படி இருந்து நம்மளை எதுக்கு கூப்பிட்றாங்க, ரொம்ப கம்பல் பண்ணாங்க என்னைய, நீ வந்தே ஆகணும், நீ வந்தே, நீ இல்லாட்டம் ஐயோ பில்லா பாண்டி ஐயோ நோ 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 நீ வந்தே ஆகணுன்ட்டு என் பங்காளி அடம் பிடிச்சேன். பங்காளி தலையோட ஃபேன்ஸ் அப்பன்னு இதை விட என்ன அவனு பனியில் நாலு தலையை போட்டோ போட்டுக்க முடிஞ்சு வச்சேன்ட்டு நீ வந்தானு பங்காளி, நீ வந்து நீங்கள் வரந்தே சிறக்காதுன்ட்டாங்க ஷூட்டிங்கே. சரி சரின்ட்டு ஒன்று அங்கேருந்து பிடிச்சி பிளேட்டை பிடிச்சி அங்கே போனேன். போய் அந்த ஒரு ஒரு ரெண்டு சொல்லிட்டாங்க வரையில் ஒரு பாட்டில் மட்டும் பண்ணுங்க பங்காளின்ட்டாங்க. சரி பங்காளி போயிட்டு அந்த ஒரு பாட்டில் ஆடினேன். ஆடு முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சு இவங்க பிளானோட தான் என்னை கூப்பிட்டுருக்காங்க. என்னன்னு தெரியுமாங்கன்னு, அவன் தனி ஆடுனாண்ட டான்ஸில் வீக் ஆயிரும்ட்டு என்னை ஆட வச்சு அவங்க வந்து மிகப்பெரிய பிரபுதேவா பேர் எடுத்துட்டாங்க. அதனால தான் பிளான். அப்புறம் தான் இல்லை மாமா நீ பங்காளி நீ ஆடினா தான் மற்றவங்க நல்லா ஆடுற மாதிரி தெரியும் அப்படின்ட்டு. இதுக்கு தான் நீ அவ்வளோ வேகமாக வர சொன்னீங்களான்ட்டு. உண்மைக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.